என்னப்பா இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க?
லேட்டாக சொல்கிறேம்மா.
ஆ
இல்லை, போன வருஷமே சொல்லலான்ட்டு இருந்தோம்.
ஆமாம், ஃபோர் இயர்ஸ். ஆமாம், ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
Four years ஆயிடுச்சு.
ஆ, ரியாஸ்னிக்கு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. அப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம், கங்க்ராச்சுலேஷன்.
அவட ஆமா ஆமா ஆமா
கூடவே இருக்கிறாரு, ரியா உருவத்தில் இருக்கிறாரு. ஆமாம், உங்கள் மாமா மாமனார்.
ராஜுமா. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாருக்கு ஃபர்ஸ்ட்டு சி செக்ஷன் தான் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே நார்மல் தான். ஸோ
தங்கச்சி பாப்பா.
தங்கச்சி பாப்பா வாரத்துக்கு ஸ்வீட் கொடுக்குறீங்களா?
ஆமா ஆமா.
ஐயையோ, தம்பி தம்பி வந்தா என்ன செய்யற?
கேர்ள்.
கேர்ள் தான் வேணுமா?
பாய்.
ஏன் ஏன் பாய் குழந்தையா வரணும்.
கேர்ள்.
கடவுளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஆ, இந்தாங்க, இது ஸ்ரீலங்கா உங்களோட அக்கா அவங்க.
ஹாய் கைஸ், வணக்கம் and welcome back to Shamili Rajkumar channel. So thank you thank you so much. நிறைய பேர் வந்து போன வீடியோவில் வந்து நிறைய கங்க்ராச் பண்ணியிருந்தீங்க.
நிறைய வந்து ப்ரே பண்ணுறேன்னு வேறு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது நிறைய பேர் வந்து இந்த ரிலேட்டிவ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு கமெண்ட்ஸ் வந்து நிறைய சொன்னீங்க.
ஆ கமெண்ட். ஆமாம், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ பேர் எனக்கு வந்து ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க அப்படின்ட்டு.
ஆ நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, நிறைய பேர் கால் பண்ணாங்க.
ம்
ஸோ அதாவது எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரியணுங்கிறதுக்காக தான் வந்து நம்ம கூட நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கவங்க ஃபேமிலி அக்கா என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணாங்கன்னு எல்லாரும் போகும்போது ரோட்டில் போகும்போது கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி வீடியோ போட்டு.
ஆமா, பாதி நாள் வீடியோவே போடல. அதுவே நிறைய பேர் ஏன் போட மாட்டீங்க அப்படின்லாம் கேட்டீங்க.
ஆமாம்
ஸோ அதனால thank you thank you so much. நிறைய பாசிட்டிவ் வந்து கமெண்ட்ஸ் எங்களுக்கு வந்தது, நன்றி. ஸோ நிறைய பேர் ரெண்டு மூணு பேர் ப்ராங்கா, நீங்க ப்ராங்க் பண்ணதுனால நாங்க இதுவும் ப்ராங்க்குன்னு நினைச்சிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் நானே அப்படி தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். நானே ஃபஸ்ட்டு அப்படி தான் நினச்சேன்.
அப்படிதான் நினைச்சேன்.
அதுக்கப்புறம் தான் வந்து ரியல்னு தெரிஞ்சது.
ஏ ஒரு வாட்டி தான் நான் அப்படி ப்ராங்க் பண்ணேன், ரெண்டு வாட்டியா பண்ணேன்.
ரெண்டு வாட்டி பண்ணேன். ஆ
சரி, சாரி ஃபார் that. இப்போ என்ன விஷயம்னா, நான் வந்து இதை பாருங்க, இந்த ஸ்வீட்ஸ் பாக்ஸ் எல்லாம் என் ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொன்னேன். இல்லை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு போய் இந்த ஹாப்பியான மூமெண்ட்டை வந்து சொல்ல போகிறோம்.
ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்துட்டு வந்து இன்னொன்று வேணும் இன்னொன்று வேணும் இன்னொன்று வேணும்னு கேட்டுருந்தேன்.
ஏன்னா ஒத்தையாவே இருக்கே ஒத்தையாவே இருக்கே ஒத்தையாவே இருக்கே, ஐயோ கேட்டு கேட்டு.
பார்த்தியா,
பட் இருந்தாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க, கேட்கறது அவங்க தானே, படுறது நம்ம அப்படின்னு. என்னதான் படுறது நம்ம இருந்தாலும் பார்த்துக்குவாங்க.
பின்னாடி யோசிச்சு பார்த்தா அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இது ஈஸியாக சொல்லிடலாம், ஆனால் வந்து அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமா, அது விஷயங்கள் ஒரு மூணு வருஷம் தான் அந்த கஷ்டம் லைட்டா இருக்கும்.
கஷ்டமே மூணு வருஷம் தான், அவ்வளோ. அதுக்கப்புறம் ஹாப்பியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் வளர்ந்தா அவங்க வந்து ஐயோ நம்ம நமக்குன்ற ஒரு உயிர் இருக்கு அப்படின்றது.
ஏ இந்த இது வந்து ரொம்ப இந்த கஷ்டம் கிடையாது, நம்மளுக்கு வந்து ஒரு சுகமான கஷ்டம் தான் இது. அந்த விளையாடுறது, சேட்டை பண்ணுறது, பாத்ரூம் போகிறது, இதெல்லாம் அது நல்லா தான் இருக்குது. அந்த ஃபீல்.
ஆமா, இனி என் ஹஸ்பண்டே வந்து விளையாடுறது, பாத்ரூம் போறது எல்லாத்தையும் நீங்களே, ஆமா எல்லாத்தையும் அவரே பண்ணிப்பாரு.
பாத்ரூம் போகிறது, நைட்டு தூங்குறது, தூங்க விடாமல் எந்திரிக்கிறது.
ஏன்னா போன வருஷம் இதெல்லாம் நிறைய அவர் அனுபவிக்கல, எஸ்கேப் ஆயிட்டார் கோயம்புத்தூர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு. இந்த வருஷம் இதெல்லாம் நீங்க அனுபவிக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஸ்வீட் எடுத்துக்கிறியா?
இல்லை, போன வருஷம் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிவிட்டோம், அதனால கவனிக்க முடியல. இந்த வருஷம் நம்ம அனுப்ப போகிறதில்ல. ஸோ அதனால கீழே இருந்தாலும் கீழே இறங்கக்கூடாது, அவ்வளோதான்.
கீழ தான் கீழே தான் நான் நடந்து போயிட்டு.
நீ என் கண்காணிப்பு தான் இருக்கும். ஏன்னா எல்லா வாட்டியும் சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இருக்கா, நீ என்ன போன வாட்டி கவனிச்சியா, போன வாட்டி கவனிச்சியான்னு. போன வாட்டி அவங்க வீட்டில் வந்து உட்காந்துட்டு நாங்கள் எப்படி கவனிக்க முடியும்?
ஆமா, ஆனா இந்த வாட்டி கவனிப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்குங்க. நடந்தா கூட பொறுமையா நடந்து வா, கத்தி ஏன் பேசுற, பொறுமையா பேசு, இது மாதிரிலாம் சொல்றாரு.
இனிமேல் அது வார்த்தை சொல்லவே கூடாது.
எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. பட் இருந்தாலும் ஏன்னா எனக்கு வந்து நார்மலா இருந்தா நம்ம என்ன வேணாலும் ஸ்பீடா பண்ணிடலாம். பட் தைராய்டுன்ற போது கொஞ்சம் இது பண்ண இல்ல, அது நோய் இல்லை, பட் குழந்தைன்ற விஷயத்துல அது வந்து கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியதா இருக்கு.
தைராய்டுங்கிறது வந்து ஒன்றும் பெரிய ஒரு நோய் கிடையாது.
ஸோ இப்போ வந்து நாங்கள் கன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கோம். இனிதான் ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஏது எல்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க எனக்காக கடவுளில் வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு. சரி, நம்ம பேசிட்டே இல்லாம கீழே போய் கொடுத்துடலாமா? சரி,
இப்போ வந்து இங்கே சர்ப்ரைஸ் இருக்குது. சரி இப்போ நான் எடுத்துட்டு எடுத்துட்டு பேசிட்டு
என்ன வாங்க, என்ன சர்ப்ரைஸ்? வாங்க வாங்க வாங்க.
ஏய் இரு வெயிட் பண்ணு, நான் வரேன். ஒரு ஒரு ஷார்ட் கூட மத்தியம் பார்த்து பொறுமையாக இறங்கி வா, பொறுமையாக இறங்கி வா, பொறுமையாக இறங்கி வா.
ஒரு ஒரு ஸ்டெப்ஸும் பார்த்து பத்திரமாக. ஏய்,
டடா!
என்னது இது?
இது சரி, அதாவது இந்த மாதிரி டைமில் இருக்கும்போது வந்து கணவி மனைவி ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாங்கல்ல, நீ ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்த. ஸோ அதனால் நேற்று நைட்டு ஏன் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் ஆச்சு ராஜுமான்னு கேட்டல, அதுக்கு காரணம் இவர்தான்.
ஏய், அழகா இருக்குப்பா. எப்ப ரொம்ப அழகா இருக்கு. எவ்வளவு பெரிய தொட்டி. அப்ப இதை என்ன பண்றது?
அதை கொண்டு போய் மேலே வச்சிடலாம்.
இன்னும் இருக்கா ஃபிஷ்?
இன்னும் ஃபிஷ் இருக்குது, பட் அதெல்லாம் வந்து நீ ரெடி பண்ணணும். ஸோ அதனால் விட்டு வச்சிருக்கேன். இவங்களாம் டெஸ்ட் பீஸு.
ஏ, ரொம்ப அழகா இருக்கு.
இதில் மூணு கலர்லாம் இருக்குது தெரியுமா?
ஆக்சுவலி உண்மையா எனக்கு இந்த சாண்ட் போட்டு இந்த மாதிரி உட் வைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். ஏ, அழகா இருக்கு. இதே விட்டுரு. ரொம்ப கியூட்டா எல்லாம் அழகா இருக்கு. என்ன காட்டு.
இப்போ வந்து எல்லோ கலரில் தெரியுறாங்களே இவங்க,
அப்புறம் ரெட் கலர்ல தெரியுதுல்ல.
இப்போ ரெட் கலரில் தெரிவாங்க பாரு.
இது ரொம்ப கியூட்டா இருக்குப்பா.
அழகா இருக்கா?
நீயா செட் பண்ணு.
அப்புறம் வேற யார் செட் பண்ணுவா?
சூப்பர், நல்லா இருக்கு. ஆமா, நம்ம சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டு இதுல கான்சென்ட். Thank you, thank you so much.
yeah yeah அப்படியே.
ஹலோ, என்ன பண்றீங்க?
இப்போதான்ப்பா பால் பாப்பா கொடுத்துருக்கேன்.
ஓகே, ஆமா காஃபி போடுங்க.
உனக்கு காஃபி போடவா?
நாங்க ஸ்வீட்டு.
எதுக்குமா ஸ்வீட்டு திடீர்னு?
திடீர்னா ஒரு குட் நியூஸ். நாங்க எந்த ஸ்வீட் பிடிக்கும்? நானே கொடுக்குறேன், இந்தாங்க சாப்பிடுங்க. மகனே இங்க கொஞ்சம் வா. எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டாங்க, நிக்கிறேன். எங்க வா. ஏய் வா.
என்னப்பா திடீர்னு ஸ்வீட்டு பாக்ஸ் எல்லாம்
என்ன
இல்லை பால் யார் காத்திட்டு இருந்தீங்க?
பாப்பாக்கு?
இன்னொரு பாலும் ஆற்ற வேண்டியது வரும்.
அப்படியா? என்னப்பா இவ்வளோ லேட்டாக சொல்கிறீங்க?
லேட்டாக சொல்கிறேம்மா.
ஆ
இல்லை போன வருஷமே சொல்லலான்ட்டு இருந்தோம்.
ஆமாம், ஃபோர் இயர்ஸ். ஆமாம், ஃபோர் இயர்ஸ் ஆச்சு.
ஆ, ரியாஸ்ரீக்கு ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. அப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Congratulation.
Thank you thank you.
ம் ம் நல்ல குட் நியூஸு.
எங்க அம்மா முத்தம் கொடுக்குற மாதிரி இருக்கு.
எங்க குட் நியூஸ் சூப்பரா இருக்குப்பா. எனக்கு பேரன் வந்துடணும்ப்பா, எனக்கு அதே சந்தோஷம்.
அவ்வளவுதான் உங்களுக்கு பேரன் தான். ஏதோ ஒரு பிள்ளை நல்ல பிள்ளையா பிறக்கட்டும்.
ஆமா, எனக்கு எனக்கு ஆமா எனக்கு பேரனே வருவாங்க.
அவ்வளவுதான் உங்களுக்கு பேரன் பேரன்
பேரனோ பேத்தியோ அதெல்லாம் யாரா இருந்தாலும் ஒண்ணுதான்.
என்னுடைய என்னுடைய ஆசை அதுதான்.
பேரனோ பேத்தியோ. ஏன்னா இவங்க நிம்மதியா இருக்கிறது பிடிக்கல போல எங்களுக்கு.
இல்ல இல்ல என்னுடைய ஆ இருக்கட்டும்,
பசங்களை பெத்த அம்மாக்கு தான் தெரியும்.
மகளே
தொந்தரவு பண்றதானப்பா பிள்ளைங்க. நம்மள நம்மளை தொந்தரவு நம்ம தொந்தரவு
என்ன நீ வீடியோ எடுத்து ஒரே சிரிப்பு.
சிரிப்பு இல்லை, என்ன ஏற்றிட்டு அவங்களுக்கு பையன் வேணுமா?
பண்றதுதான் குழந்தை குழந்தையிலேயே குழந்தை செல்வம்.
ஒரு பொண்ணு பிறந்துச்சுல, இப்ப பையன் வேணுமாமா?
ஆமா, பையன் வேணும்.
பையன்.
ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்
ஆ
அம்மா பையன் வேணும்னு நீங்க சொல்றது வந்து
தம்பி. ஐயோ சாமி, பரவாயில்ல,
சாதிச்சுட்ட மாறான்ற மாதிரி இருக்கு.
சாதிச்சுட்டப்பா, சாதிச்சுட்டேன்.
அம்மா, நான் அது டைம் எடுத்துக்கிட்டு தானே அது அதெல்லாம் சரி, ஓகே
இல்ல இல்ல பரவாயில்லப்பா, சந்தோஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆமா
ஓகே சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆமா, தாங்க முடியல.
அதுங்க படுற வேதனையே பாவம்.
ஐயோ, அது வேதனையே கிடையாது. குழந்தைகள் இருக்கிறது, குழந்தை செல்வம் தான் உலகத்திலேயே மிக சிறந்த செல்வம்.
ம்
நம்மளுக்கு சொத்து சுகத்தை விட குழந்தை செல்வம் தான் நல்லதுப்பா. ஆமா.
இதோ உங்க குழந்தை செல்வம். என்ன ரியா?
என்ன தங்கம், என்ன தங்கம், ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
அவ்வாக்கு
எங்க ரியா குஞ்சு தான் எல்லாத்துக்குமே செல்லக்குட்டி.
ரியாக்கு தெரியும் எப்படி சைலண்டா வந்து உட்கார்ந்துட்டு இருக்க பாருங்க.
ரியா குஞ்சு.
ரியா, நீ அவ்வாறு சொல்லலையாம்மா?
ரியா அவ சொல்லலையாம்மா நீ?
நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா சொல்லலை.
அச்சோ, ரியா குஞ்சு தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் பேபி.
ரியாக்கு என்ன பேபி வேணும்னு கேளுங்களேன்.
என்னடா பேபி? தம்பி பாப்பா வேணாமா உனக்கு விளையாடுறதுக்கு? ஏ சாமி, ஆ ப்ளீஸ்.
கேர்ள் பேபி தான் பிடிச்சிருந்தம்மா.
வந்திருக்கு.
ஆ மீன் தொட்டி வேற. அதனாலதான் என் பையன் நைட்டெல்லாம் ஒரு மணி வரைக்கும் உட்காந்து உனக்கு ரெடி பண்ணி இருக்கிறாரு போல.
ஆ சரி, கேட்டுக்கிட்டே இருந்தா சரி வாங்குவோமேன்னு வாங்கி விட்டாச்சு.
சர்ப்ரைஸா இருந்திருக்கு பாத்தியா? ஆ அதான் நைட்டு பூரா வேலை பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மீன்கள் வந்து ராசின்னு வைங்குது.
இந்த மீன் மீன் வந்த ராசி எல்லாமே தீபாவளியுடைய குட் நியூஸ் அப்படிங்க.
அடுத்து
அங்கிளுக்கு ஸ்வீட்டு.
ஆமா ஆமா, வைங்க.
அங்கிளுக்கு ஸ்வீட் வைக்கணும்.
அவருக்கு தான் முதல்ல வைக்கணும்ப்பா.
ஆமா, எல்லாம் வாஷ் பண்ண போட்டிருக்கோம் தீபாவளிக்காக விளக்கு அதெல்லாம்.
அவர் தான் பேரன் பேரன். ஆமா ஆமா, இருந்தது ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு.
கிளீனிங் எல்லாமே பண்ண வச்சிருக்கு ஒரு பிளேட். ஆமா,
அது எப்பயுமே எல்லா பேருக்குமே இருக்கிறது தான்.
அங்கிள் ஸ்வீட் சாப்பிடுங்க.
ஒரு பயங்கிறது இருக்கிறது தான்.
அப்பாவோட ஆமா ஆமா ஆமா
கூடவே இருக்கிறாரு, ரியா உருவத்துல இருக்கிறாரு. ஆமா, உங்க மாமா மாமனார்.
ராஜுமா. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாருக்கு ஃபர்ஸ்ட்டு சி செக்ஷன் தான் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாகவே நார்மல் தான். ஸோ எப்பொழுதும் சொல்லுவாங்க எங்கள் மாமியார், அது ஒரு காம்ப்ளிகேட்டட், அதனால சி செக்ஷன் பண்ண வேண்டியது, இல்லாட்டி நார்மல் தான் ஆயிருக்கும். ஸோ எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, நான் இல்லையா நான் இல்லையா நீ வந்து எப்பொழுதும் வந்து நான் சொல்லுவேன் ஆன்ட்டி ஃபர்ஸ்டெல்லாம் சீம ஆன்ட்டி பயந்துட்டேன் நான், இல்லைம்மா நார்மல் ட்ரை பண்ணு, நான் இல்லையா நான் இல்லையான்னு. எனக்கு ரோல் மாடல் எங்கள் மாமியார் தான். நாங்கள் வந்து போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணோம். ப்ளஸ் வந்து நிறைய விஷயங்கள் தைராய்டு மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன்.
அதுக்கு இந்த தை மெடிசன்ஸ்லாம் எடுக்கணும், அந்த ஒர்க்கெல்லாம் இருக்குது.
பட் இப்போ வந்து இப்போ இதுக்கப்புறம் வந்து சொல்லுவாங்க எவ்வளோ எம்சிஜி எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்கு.
ஆமா ஆமா ஆமா,
பார்க்கலாம். எல்லாம் வந்து நல்லதே வந்து எனக்கு
நடக்கும்.
இறைவன்
ஆமா, எல்லாரும் வந்து கங்க்ராட்ஸ் பண்ணுங்க. Thank you, thank you so much. Riya, பெரியம்மாவை பார்க்க போறது, பெரியம்மாவை பார்க்க போறது ஹாப்பியா? ஐயே, போங்க போங்க. அந்த அம்மா பெரியம்மா ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, பார்க்கணும் பார்க்கணும்னு. நானும் ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு வரேன். ஹலோ
இங்கே தான் இருக்காரா?
ஹலோ அப்பா, எல்லாம் ஷைலு வீட்ல இருக்காங்க. எங்க வீட்லயே ஃபிஷ் டேங்க் வாங்கிட்டோமே.
தீபாவளி கிஃப்டா? அம்மாக்கு லட்டா. Thank you.
சொல்லுமா.
சொல்லு. எனக்கு தங் எனக்கு
பேபி.
ஓ
ரியா சொல்லுங்க.
என்னதுக்கு இந்த ஸ்வீட் எதுக்கு?
They are asking why sweetsனு.
எதுக்கு எல்லாருக்கும் ஸ்வீட்?
நோ.
அடி பாவமே. தீபாவளி இல்ல, எனக்கு தம்பி பா தங்கச்சி பாப்பா வருது சொல்லு. உனக்கு பிடிச்சது.
தங்கச்சி பாப்பா.
ஸ்வீட் கொடுக்குறீங்களா?
ஆமா ஆமா.
தம்பி தம்பி வந்தா என்ன செய்யற?
கேர்ள்.
கேர்ள் தான் வேணும். ஏன் ஏன் பாய்?
கேர்ள்.
சண்டை சண்டை நடக்குது.
எனக்கு தம்பி வேணும். முடியாது, நான் விட மாட்டேன். தம்பி வேணும்.
என் அக்கா மேக்கப் போடாம இருக்கறதுனால நான் காட்டல.
நாங்க
இல்ல இல்ல, அழகா தான் இருக்கு, கியூட்டா தான் இருக்கு. சைலு, நீ பெரியம்மா ஆக போற.
What is surprise?
பதிலுக்கு பதில்.
துதல்.
ஸ்ரீலங்கா.
பதிலுக்கு பதில் துதல். பெரியம்மா ஏதோ எனக்காக எடுக்கிறாங்க பாரு. எனக்கு கிஃப்ட் ஏதோ யார் பண்ண
வரணும், கடவுளை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. இந்தாங்க, இது ஸ்ரீலங்கா உங்களோட அக்கா அவங்க வந்து சுதர் யாரு கோபி அண்ணாட வைஃப் கொடுத்து விட்டோம்.
நல்லா இருக்கு.
இந்தாங்க, அங்க வச்சிருக்கிறேன் உங்களுக்கு. பிரியா குட்டி இந்தாங்க.
துதல்.
தம்பி பாப்பாக்கு துதல்.
யாரு யாரு ரியா கிஃப்ட் கொடுத்தது உங்களுக்கு? Thank you சொல்லிடுங்க அவங்களுக்கு. கிஃப்ட் கொடுத்தவங்களுக்கு thank you.
அவங்க யாருன்னு பேரு?
பேர் என்ன ஷைலு?
எங்க one of the regular customer.
Regular customer. அம்மா அம்மா எனக்கு கொடுக்கலையா கிஃப்ட்? எனக்கு கொடுத்தாங்க என்ன?
அங்க இருக்கு பாருங்க.
ஏய், என் கிஃப்ட் எடுத்துன்னு வாடி போடி. ஏய், நமக்குன்னு கிஃப்ட் கொடுத்தாங்க.
வாவ்.
வா, அழகா இருக்கே ரியா, சூப்பரா இருக்கே.
ஓ, அது வந்து நம்ம டிராப் பண்ணணும். ஆ, அவளுக்கு தெரியும் எல்லா கேமும்.
ம். அடுத்தது என்ன இருக்கு? அடுத்தது ஏய் ஸ்லைம்.
மத்தியானத்துல வரணும்.
வா.
மத்தியானத்துல இருந்து செய்ய செய்யிட்டு இருந்தது.
அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல குட்டியா அந்த
அடுத்தது வா கிளாஸ். Thank you சொல்லிடுங்க எல்லாருக்கும். ஆ.
இவளு திரும்பி வீடு ஃபுல்லாக பார்க்குறாங்க.
I also have
Riya, இந்த கிளாஸ் போட்டுக்கோ பெரியம்மா. இது பாரு. இந்த போடு போடு வா.
வாவ், ரியா குட்டி
Wow, cat glass.
ஏ வா, சோ கியூட் ரியா, நல்லா இருக்கு.
உங்க கிஃப்ட்.
ஆ, என் கிஃப்ட் ராஜ்மா, இது எப்படி? இது எனக்கு வந்து என் அக்காவோட
பிரசாந்தி.
Regular customer.
Prashanthi அவங்க கொடுத்துருக்காங்க.
ம்.
உனக்கும் எனக்கும் ஷாம்லிக்கும் ராஜ்குமாருக்கும்.
ஆடா சொல்லு, எனக்கு என்ன போகுது?
கவர் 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 தான் இங்க வேணும்.
உனக்கு ஏ அவருக்கும் எனக்கு தானே கொடுத்தாங்க.
ஆமா, ராஜ்குமாரும் நான் எழுதிருக்கேன்.
நான் ஒரே வீடியோ உந்த சட்டையில
ஆமா,
அப்படி என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குறோம்?
முடியும் எப்ப குளிச்சிட்டு மாத்தி
பிரசாந்தி தான் இது கொடுத்தாங்க.
இல்ல கோசலா அக்கா கொடுத்தாங்க.
ஆ, கோசலா.
கோசலான்னு எழுதியிருக்காங்க. ஸோ thank you. ஓ, அது வேற இன்னொருவங்க வேற கிஃப்ட் கொடுத்தாங்களா?
இன்னொரு கீச்சு,
அது எங்க?
பிரசாந்தி இந்த
இன்னொன்று கீச்சை
அதெல்லாம் தான்.
ஓகே, thank you. ஸ்ரீலங்கால இருந்து ஸ்பெஷல் கிஃப்ட் வந்திருக்கு.
அப்பா,
என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்க்கலாம்.
இது வேணாம்.
என் தாய் நாடு, எங்க அம்மாவோட தாய் நாட்டுல இருந்து ஸ்ரீலங்கா கீ செயின் ஒன்று அழகா மே ஃப்ரிட்ஜ் மேக்னெட் இது.
வாவ்,
ஓ
வேணாம் பாரு.
Thank you. அடுத்தது வந்து I love ஸ்ரீலங்கான்ற ஒரு கீ செயின்.
கேஷ்டா கொடுத்தலாமா? இந்தா கேஷோ.
ஓ, எனக்கு ஒன்று உனக்கு ஒன்றா?
சைடு கொண்டு இங்கே இது ஒன்று சைடு
ஆ, கீ செயின் ஒன்று I love Sri Lanka நல்லா இருக்கு.
ம்.
அடுத்தது வந்து என்னது,
இப்ப இதுதான் எனக்கு தெரியும், நீ வந்தோடனே இதை தான் எடுத்து ப்ளே பண்ணுவேன்.
ஒரு பியூட்டிஃபுல்லான இது என்ன பண்ணணும் ராஜ்?
அது ரியாக்குன்னு நினைக்கிறேன். ரியா கிடையாது.
உலகத்துல பெருசா எது குத்தாலும் இதுக்கு ஒண்ணு குத்தா போதும்.
அவள்கிட்ட தலைக்கு போட்டதோ
ஸோ இது இது சும்மா கீ செயின் மாதிரி ஹேண்டியாகவும் கையில் மாட்டிக்கலாம், அப்படியே மாட்டிக்கலாம்.
ஏய், நான் போட்டேன் இந்த பேக்ல தான்.
ரொம்ப அழகா இருக்கு பாருங்க இது.
ஏய், அது கீ செயின் ரீ, பேக் செயின்.
அதான் கீ செயின் தான் சொன்னேன், நல்லா இருக்கு.
இருக்குது பாபா குட்டி.
Thank you so much உங்க சூப்பரான கிஃப்ட்டுக்கு. எனக்கு நீ என்ன வாங்கிட்டு வந்த?
ஆ எங்க பாப்போம், ரவுண்டுக்குள்ள போடுங்க, ரவுண்டு
அது வாங்க, அது வழக்கமா வாங்கினது.
நான் முழுசா வந்ததே பெரிய விஷயம். இதில் வந்து உனக்கு வாங்கிட்டு வர வராங்க.
எங்க அப்பா பாருங்களேன் எதுவுமே பேச மாட்டாரு. எதுக்கு என்னவோ சொல்லிச்சே பிரெக்னன்ட் என்னது?
நாளைக்கு கேட்பார்,
ஆ இது
ஆ ஸ்டாண்ட் பண்ணணும்.
எதுக்கு நமக்கு இப்போ தேவையில்லாத இதெல்லாம் விளையாட்ட தேவை விளக்கண மாதிரி பண்ணிட்டு.
இது என்னது? இது என்னது?
ஆ ஒன்றும் கிடையாது, விளக்கண அது.
விளக்கணையா?
ம்.
அதானே,
இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது?
ஸோ கைஸ்
ஆ?
விளக்கு இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படியே போயிட்டு இருக்கு, ஹாப்பியா இருக்கு.
அதான் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஸோ எல்லாருக்கும் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சு, ரொம்ப ஹாப்பி. இனி சூன் வந்து அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி
கேக்கு தண்ணியா
I love Sri Lanka.
பாருங்க. Take care and bye bye.